தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்குகின்ற விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் கிருஷ்ணகோபால் அவர்களே, சகோதரர் கலைவாணி ரமேஷ் அவர்களே, அனைவரும் வரவேற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட மாநகர சுற்றுச்சூழல் அணியுடைய நிர்வாகிகள் மகேஷ்குமார் அவர்களே, பகுதி ஒன்றிய நகர பேரூர் கழகத்துடைய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட மாநகர அமைப்பாளர்களே, பாலக்கரை பகுதி வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூர் பகுதி அணி அமைப்பாளர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற ஷாகுல் ஹமீது உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளியினுடைய நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற தாளாளர் உள்ளிட்ட அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். செயற்கை அறிந்த கடைத்தம் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது செயலாற்றல் பற்றிய நூலறிவை பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கேற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு என்பது எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற சுற்றுச்சூழல் அணி என்கின்ற ஒரு அணி. இதே நவம்பர் மாதம் 2020ஆம் ஆண்டு தான் அது தொடங்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது, என்விரான்மெண்டல் ரிலேட்டடாக நாம் என்னென்ன செய்யலாம், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கின்றோம், ஒரு பள்ளி நிர்வாகத்தில் வந்து இந்த மாதிரியான சில கருத்துக்களை சொல்கிறோம் என்று சொன்னால் இது ஏதோ ஒரு இயக்கத்திற்கான ஒரு கட்சி பிரச்சாரத்திற்காக நாங்கள் எல்லாம் வரவில்லை. இங்கே நாம் வருகை தந்திருக்கேன் என்பது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய மாணவ செல்வங்களை சந்தித்து அவர்களுக்கு மரக்கன்றுகளை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். ஒரு பிறந்தநாள் என்று சொன்னால் ஏதோ இனிப்பு கேக் வெட்டி கொண்டாடுகின்ற நிகழ்வாக மட்டும் அது அமைந்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு விதத்தில் மக்களுக்கான இந்த நாட்டுக்கான ஒரு பயனுள்ள வகையில் அதை கொண்டாடிட வேண்டும் என்று எங்களுக்கான அந்த அன்பு கட்டளை இட்டவர் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர்கள் தான். ஆக அந்த விதத்தில் தான் எனக்கு மிகவும் நெருக்கமான என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இந்த மரக்கன்றுகளை வழங்குகின்ற இந்த நிகழ்வில் நாமெல்லாம் எங்களை முழுமையாக நாங்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு திராவிட சித்தாந்தம் என்று வரும்பொழுது அந்த சித்தாந்தத்தினுடைய இளம் விதையாக இருப்பவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அப்படி அந்த இளம் விதையாக இருக்கக்கூடியவர் தான். அந்த விதைக்கான அந்த மரக்கன்றுகளை எல்லாம் இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு வழங்க வருகை தந்தோம். நீங்கள் தான் அடுத்த சமுதாயத்திற்கான விதைகளாக உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக நீங்கள் நல்ல கருத்துக்களை விளைவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை பெறுகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொறுத்த சுற்றுச்சூழல் சார்ந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு நம்ம சொல்றோம் தமிழ்நாட்டில். உதாரணத்துக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நத்தம் பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது மதுரை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மேலூர் பகுதியாக இருந்தாலும், அதே போன்று ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த ஏலத்தூர் பகுதி, இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல உயிர்கள் வாழக்கூடிய அந்த இடத்தை அந்த பல்லுயிர் பாதுகாக்கின்ற ஒரு தளமாக உருவாக்க வேண்டும் என்று tamilnadu முதலமைச்சர் சொல்கிறார். கடலோர பகுதியில் இருக்கின்ற அலையாத்தி காடுகள் என்று நம்ம சொல்கின்றோம். நீங்களாம் போய் பார்த்துக்கலாம் நீங்க. ஸோ அந்த அந்த அலையாத்தி காடுகளை உருவாக்குவது, அதை பாதுகாப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் பல்வேறு துறைகள் இருக்கு என்று சொன்னாலும் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு என்வால்மெண்டலாக நம்ம எப்படி நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இயற்கையை பாதுகாக்கின்ற விதம் நம்ம என்னென்னலாம் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற ஒரு அரசாங்கத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசை tamilnadu முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அது எங்கேருந்து தொடங்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளி பருவத்திலிருந்தே. நான் படித்தேன், நான் வேலைக்கு போன நான் வந்தேன் என்று இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது, ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் அதுக்கான காரணம் என்னென்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு முதல்ல நாமளுடைய பணியை, ஒரு காரில் போகும்போது ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றோன்னா உடனே கசக்கி பேப்பர் தயவு செஞ்சு வெளில தூக்கி போட்டாதீங்க, அதை கார் உள்ளக்கே வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போன பிறகு அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். ஸோ யாரும் செஞ்சுட்டு போவாங்க, நமக்கு தான் தூய்மை பணியாளர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தூய்மை பணியாளர் ஒரு மனித இனம் தான், நம்மள ஒருத்தவங்க தான். ஸோ அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான இந்த பணியை நம்ம வந்து இலகுவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நாம் செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல்லேருந்தே அதை தொடங்கிட வேண்டும். ஆக அதை நமக்கு மரக்கன்றுகளை நடுறோம், நமக்கான என்விரான்மெண்ட்டை க்ரீனரியாக நம்ம மாற்றுறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னால் இது ஏன் வளர்க்குறோம், அந்த மரம் என்ன தரப்போகுது, நமக்கான ஒரு சுத்தமான ஒரு ஆக்சிஜனை கொடுக்க போகிறது. இந்த சுத்தம் என்பது சுத்தம் சோறு போடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இப்போ நீங்க உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்க பார்க்கலாம். நீங்க ஒரு காலத்துல ஒரு ஆக்சிஜன் நீங்க நல்ல ஒரு சுத்தமான ஒரு காற்றை சுவாசிப்பதற்குன்னு பார்த்தீங்கன்னா தனியா சார்ஜ் போடுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு இடம் வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு நிலைமையை நாம் உருவாக்காமல் ஒட்டுமொத்தமாக ஒரு நம்முடைய சுற்றுச்சூழல், ஏன்னா இன்னைக்கு Trichy மாநகரம் என்று வரும்போது சுத்தமான மாநகரத்துல நீ முதன்மை இடத்துல நம்முடைய Trichy மாநகரம் இருக்குது என்று சொல்லும் பொழுது அந்த செல்ஃப் டிசிப்ளின் நாம கடைபிடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த இடத்தை நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் தொடர்ந்து படிப்பில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்துகின்றோமோ அதே நேரத்தில் நம்முடைய பகுதியும் சுத்தபத்தமாக இருப்பதற்கும் இது போன்ற மரக்கன்றுகளை நடுவதன் மூலமாகவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கான அந்த சுய ஒழுக்கத்தை பேணி காப்பதற்கும் ஒரு நல்ல நாளாக, அது உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்தது என்று சொன்னாலே நாங்கள் எங்களுடைய துணை முதலமைச்சர் இல்லை இல்லை நமது துணை முதலமைச்சர் கொண்டாடுகின்ற இந்த பிறந்த நாளுக்கு ஒரு அர்த்தமுள்ளமாக ஒரு நாளாக இது அமையும் என்கின்ற அந்த எண்ணிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் அனைவருடைய வாழ்த்துக்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் இன்னும் பல நூற்றாண்டு காலம் நல்லபடியாக வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள மனிதனாக அவர் விளங்கிடுவார், விளங்கிட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.